அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதி நம்ம பார்க்கக்கூடியது வந்து parivarta patta anjaneyasana. Anjaneyasana எப்படி பண்ணுறதுன்னு நமக்கு தெரியும். அதில் வந்து பரிவர்த்தனா ட்விஸ்ட் பண்ண போகிறோம், பத்தன்னா லாக். அதனால parivarta patta anjaneyasana எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. parivarta patta anjaneyasana எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அந்த ஆசனா பண்ணுறதுக்கு முன்னாடி சில பயிற்சி ஆசனங்கள்லாம் வந்து பார்த்துக்கலாம். முதல்ல இப்படி உட்காந்துக்கோங்க, சுகாசனால உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு ஒரு காலை வந்து இப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நல்லா இப்படி முன்னாடி வாங்க. முன்னாடி வந்துட்டு இந்த காலை தாண்டி இந்த கை போகணும். கை போயிட்டு நல்லா பின்னாடி இந்த கையை எடுத்துகிட்டு போயிட்டு நல்லா வந்து கைகளை கோர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இப்படி நிமிர்ந்துக்கோங்க. நல்லா இப்படி திரும்பிக்கோங்க. இந்த கால் தூக்கக்கூடாது, கால் பாதம் வந்து அப்படியே கீழே இருக்கட்டும். இதில் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். பொறுமையாக திரும்பிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு கையாக வந்து எடுத்துருங்க. ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் பண்ணிடலாம். இந்த காலை இப்படி உள்ளே வச்சுக்கோங்க. ஒரு காலை வந்து இப்படி வச்சுக்கோங்க. அப்படியே நல்லா முன்னோக்கி வந்துட்டிங்கன்னா அந்த கை வந்து நல்லா இப்படி பின்னாடி போகும். பின்னாடி இப்போ போகல, பிடிக்க முடியல அப்படின்னா கையை மட்டும் இப்படி வச்சு பின்னாடி கைகள் கோக்க முடியலங்கிற அப்படி இருந்துச்சுன்னா கையை மட்டும் சுற்றி வந்துட்டு அப்படியே நல்லா நிமிர்ந்துக்கோங்க. இப்போ வலது பக்கம் வந்து அப்படியே திரும்பிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம ஆசனாக்கு போயிடலாம். வஜ்ராசனால உட்காந்துக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். வலது காலை வந்து இப்படி எடுத்து முன்னோக்கி இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. காலை வந்து பின்ன காலை வந்து இப்படி வச்சுட்டு இந்த கால் குதி இதை வந்து நல்லா இப்படி வைங்க. டோஸ் வந்து இப்படி நல்லா இப்படி வச்சுக்கோங்க. இப்படி ஃப்ளாட்டன் பண்ணியும் வைக்கலாம். உங்களுக்கு இப்படி வச்சோம்னா கொஞ்சம் பேலன்ஸ் கிடைக்கும். அதுக்காக வந்து உங்களோட டோஸை வந்து இப்படி வச்சுக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா நல்லா நிமிர்ந்துட்டு இப்போது வலது காலை வச்சுருக்கோம். இப்போது இடது கையை வந்து இப்படி கொண்டு வர போகிறோம். உங்கள் மார்பு பகுதி கொஞ்சம் இதை கொண்டு வந்துட்டு கையை நல்லா இப்படி வந்து இப்படி முறுக்க போகிறோம். வச்சுட்டு கையை வந்து இதுக்குள்ளே விட போகிறோம். உள்ளே விட்டுட்டு வலது கையும் எடுத்து இப்படி பிடிக்க போகிறோம். பிடிச்சிட்டு நல்லா அப்படி வந்து உடலை வந்து முறுக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் பண்ணிடலாம். இது பண்ணும் போது கொஞ்சம் பேலன்ஸ் வந்து மிஸ் ஆகும். அதுக்காக தான் வந்து நம்ம சொல்கிறது இந்த டோஸ் நல்லா இப்படி வச்சுக்கோங்க. உடம்பு வந்து இப்படி முன்னோக்கி இப்படி கொஞ்சம் கொண்டு போங்க. நல்லா இப்படி முன்னோக்கி கொண்டு போயிட்டு கையை வந்து இப்படி உள்ளே விடுங்க. இந்த கையை வந்து இந்த எல்போ கொண்டு வந்து நீங்கள் இப்படி வைக்கணும். அப்போ தான் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து உங்கள் உடல் வந்து இந்த தொடையில வந்து அப்படியே இருக்கும். இப்போ கைகளை பொறுமையாக வந்து இப்படி உள்ளே விட்டுட்டு பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நல்லா ட்விஸ்ட் பண்ணிக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ இதுக்கு மாற்று ஆசனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, நம்ம வந்து இடது பக்கம் வலது பக்கம் பண்ணிட்டோம். இப்போ அப்படியே வந்து நம்ம பாலாசனால இருந்துடலாம். இதிலே இருக்கலாம் 10 வினாடிகள். 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது பரிவிர்த பத்த Anjaneyasana. இந்த parivarta patta anjaneyasana பண்ணுறதுக்கு நம்ம பயிற்சி ஆசனங்கள்லாம் வந்து செஞ்சுருப்போம். அதுக்காக முன்னாடி வந்து நிறைய ட்விஸ்டிங் போசஸ் வந்து நம்ம வந்து பழகிக்கணும். ட்விஸ்டிங் போஸ் பண்ண பண்ண வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த போஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். அதே மாதிரி பத்தனா இன்டர்லாக் பண்ண நம்ம கைகள் வந்து நல்லா அப்படி வந்து இன்டர்லாக் வந்து பண்ணுவோம். சப்போஸ் வந்து அந்த மாதிரி பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்தில் வந்து என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து வெறும் கையை மட்டும் பின்னோக்கி அப்படி வச்சுக்கோங்க. நல்லா பின்னோக்கி வச்சுட்டு உங்கள் மார்பு பகுதியை வந்து நல்லாவே உங்களுக்கு விரிக்கணும். நீங்கள் விரிக்க விரிக்க தான் உங்கள் மார்பு பகுதியும் உங்களோட தோள்பட்டியும் நீங்கள் வந்து விரிச்சிட்டு நல்லா வந்து திருப்பி நல்லா ரொட்டேட் பண்ணால் மட்டும்தான் உங்கள் கை வந்து பின்னாடி போய் கொஞ்சம் பிடிக்கும். அதனால இந்த வந்து ரொட்டேஷன் இப்போ இப்படிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ரொட்டேஷன்லாம் பண்ணுவோம். அதனால வந்து முன்னாடியே நம்ம வார்மிங் பண்ணுற மாதிரிலாம் வந்து இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா உங்களுக்கு அழகாக வந்து கைகள் வந்து பின்னோக்கி போயிடும். ஏன் சொல்கிறேன்னா பத்தனா இன்டர்லாக் பண்ணுறதுக்கு முடியல, கஷ்டப்படுறீங்க பிரச்சனை இருக்கும்போது நம்ம இதை பண்ணிடலாம். ஸோ இதை பண்ணிட்டு நம்ம பண்ணும்போது பரிவிர்த பத்த ஆஞ்சநேய ஆசனம் வந்து ஈஸியாக வந்துடும். நான் சொன்ன மாதிரியே வந்து கால்கள் வந்து அந்த டோ வந்து நல்லா டக் பண்ணிவிட்டு நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பேலன்ஸ் கிடைக்கும். அந்த டோ வந்து ஃப்ளாட்டன் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் அப்படியே ஷேக் ஆகுற மாதிரியும் இருக்கும். சரி, இப்போ உங்களுக்கு அந்த மாதிரி ஃப்ளாட்டன் பண்ணி தான் வச்சு பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வால் சப்போர்ட்டும் எடுத்துக்கலாம். வால்கிட்ட அப்படியே நல்லா அப்படியே சாஞ்சிட்டு நீங்கள் டோ வந்து ஃப்ளாட்டன் பண்ணி வச்சுட்டு பண்ணலாம். அதுக்கப்புறம் செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் நடுவில் வெறுமனே வந்து மேட்டில் வந்து வச்சுட்டு டோ டக் பண்ணிட்டு வந்து நீங்கள் செஞ்சு முயற்சி செஞ்சு பாருங்கள். இது பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம உடல் வந்து நல்லாவே ட்விஸ்ட் பண்ணுறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட அப்டமன் ஆர்கன்ஸ்க்கு வந்து ரொம்பவே நல்லது, பேன்கிரியாஸ்க்கு வந்து ரொம்ப நல்லது. டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்லாம் இருக்காங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி ட்விஸ்டிங் ஆசனாஸ் வந்து ரொம்பவே வந்து நல்லது. நீங்கள் வந்து இதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக பயிற்சி ஆசனமும் நீங்கள் லூசனிங் எக்ஸசைஸ் செஞ்சுட்டு தான் நீங்கள் இந்த ஆசனம் வந்து பண்ணணும். நம்ம டேரெக்டாக வந்து பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா நமக்கு வந்து இது சரியாக வராது. அப்புறம் எங்கேயாவது வந்து உங்களுக்கு முதுகோ இல்லை இடுப்போ அந்த மாதிரி வர இடத்துல ஏதாவது பிடிச்சிக்கும். அதனால முறையாக எல்லாமே கரெக்டாக பண்ணிகிட்டே வந்தோம்னா உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராது. இந்த ஆசனாவை செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.